வணக்கம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஒரு ஒரு சின்ன ஒரு வேர்டை எடுத்து இதை எப்படி எந்த சுச்சுவேஷனில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள், ஆஃபன். ஆஃபன் அப்படின்னா அடிக்கடி அப்படின்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை நான் அடிக்கடி பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் ஆஃபனை பயன்படுத்திக்கலாம். இல்லை நான் அடிக்கடிலாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கும் இந்த ஆஃபன் எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ ஆஃபன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அடிக்கடி அப்படிங்கிற அர்த்தத்தில் வருது. ஓகே, இப்போ பாருங்கள், நான் அடிக்கடி நான் அடிக்கடி ரெஸ்டாரண்ட் போவேன், இல்லை நான் அடிக்கடி நான் வெளியில் சாப்பிடுவேன், இல்லை நான் அடிக்கடி நான் மூவி பார்ப்பேன், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் அடிக்கடி செய்வேன் அப்படின்னு சொல்லலாம். நான் அடிக்கடி பார்க்குக்கு போக மாட்டேன், இல்லை நான் அடிக்கடி புக்ஸ்லாம் படிக்கிறதில்ல, ஸ்டோரி புக்ஸ்லாம் படிக்கிறதில்ல, இந்த மாதிரி ஒரு செயலை நம்ம அடிக்கடி செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கும் இந்த ஆஃபனை பயன்படுத்திக்கலாம். செய்யலை அப்படின்னு சொல்கிறதுக்கும் இந்த ஆஃபனை பயன்படுத்திக்கலாம். ஓகே, இப்போ இந்த ஆஃபனை வந்து ஒரு செயலை நம்ம அடிக்கடி செய்கிறோம், அதுக்கு என்ன ஸ்ட்ரக்சர் பாருங்கள். First subject, okay, சப்ஜெக்டுக்கு அடுத்தது ஆஃபன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்பு ஒன்று. ஓகே, இந்த ஆஃபனை எந்த சுச்சுவே எந்த டென்ஸில் பயன்படுத்தலாம்னா ப்ரெசன்ட் டென்ஸில் தான் பயன்படுத்தலாம். வேறு எந்த டென்ஸ்லையும் பயன் பயன்படுத்த முடியாது. சூட்டபிளான டென்ஸ் எது அப்படின்னா ஆஃபன் வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் தான். ஒரு செயலை நம்ம அடிக்கடி பண்ணுறோம், இல்லை நான் பண்ணுறதே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கும் அந்த ஆஃபன் பயன்படுத்திக்கலாம். ஓகே, இது இப்போ பாருங்களேன். இப்போது ஐ உங்களுக்கு ப்ரெசன்ட் டென்ஸு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். I, we, you, தே இவங்கெல்லாம் சப்ஜெக்டாக வந்துட்டாங்கன்னா, I, we, you, தே இவங்கெல்லாம் சப்ஜெக்டாக வந்துட்டாங்கன்னா வேர்பு ஒன்று மட்டும்தான் வருவாங்க. ஓகே, இதே he, she, it, any names இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா இந்த வேர்பு ஒன்று கூட எஸ்ஓ இல்லை இஎஸ்ஓ இல்லை ஐஇஎஸ்ஓ ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ உங்களை சென்டென்ஸ் பார்க்கும்போது புரியும். இது வந்து நம்ம அடிக்கடி ஒரு விஷயத்த பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. நான் பண்ணுறது இல்லை, அடிக்கடி நான் பண்ண மாட்டேன், நான் அடிக்கடிலாம் அங்கே போகிறது இல்லை, போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பாருங்கள். சப்ஜெக்டு, சப்ஜெக்டுக்கு ஏற்ற மாதிரி டோன்ட்டோ அல்லது டஸ்ஸின்ட்டோ வரும். Don't R டஸ்ஸின்ட் சப்ஜெக்டுக்கு ஏற்ற மாதிரி. பாருங்கள், I V you தேலாம் வந்ததுன்னா don't, he she இட்லாம் வந்துச்சுன்னா டஸ்ஸின்ட். ஓகே, அதுக்கப்புறம் base form of sorry often, அடுத்தது ஆஃபன், அப்புறம் பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்பு ஒன்று. ஓகே, பார்த்துக்கோங்க. இது ஒரு செயலை நான் அடிக்கடி பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த ஸ்ட்ரக்சரும், நான் ஒரு செயலை அடிக்கடிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த ஸ்ட்ரக்சரும் நம்ம பயன்படுத்தி நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, அழகாக ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் அடிக்கடி கோவிலுக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறோம். அடிக்கடி நான் கோயிலுக்கு என்ன பண்ணுவேன், போவேன் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, அடிக்கடி நான் கோயிலுக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இது ப்ரெசண்ட்டு பாருங்கள், இது நவ், இந்த பக்கம் உள்ளது ஃப்யூச்சர், இந்த பக்கம் உள்ளது பாஸ்ட். இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம பேசுகிறோம், நம்ம ஃப்ரெண்டு நான் கோயிலுக்கெல்லாம் போவீங்களா அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ தான் நம்ம சொல்கிறோம், ஆ நான் போவேனே, அடிக்கடி கோயிலுக்கு போவேன் அப்படிங்கிறது ஏற்கனவே பாஸ்ட்டில் நம்ம போவோம். ஓகே, இது நம்மளுடைய ரொட்டீன் ஒர்க்கு. பாஸ்ட்லேயும் போயிருப்போம், இப்போவும் போவோம், நாளைக்கும் போவோம், போயிட்டே இருப்போம். ஓகே, அப்போ ப்ரெசன்ட் டென்ஸோட யூசேஜ் வந்து நைன் இருக்குது. அதில் ஒரு யூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொட்டீன் ஒர்க்கு. ரொட்டீன் ஒர்க்குக்கு ப்ரெசன்ட் டென்ஸாக பயன்படுத்திக்கலாம். நான் அடிக்கடி கோவிலுக்கு போவேன், இதை எப்படி சொல்லலாம்? இப்போ இப்போ அந்த சென்டென்ஸ் படி சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட்டு சப்ஜெக்ட் தானே, அப்போ ஐ. ஓகே, சப்ஜெக்டுக்கு அடுத்தது ஆஃபன், ஐ ஆஃபன். அடுத்தது வேர்பு. வேர்புங்க என்னது? நம்ம என்ன வேலை செய்ய போகிறோம்? சப்ஜெக்ட் என்ன வேலை செய்யுதோ அந்த வே அந்த வேலையை தான் நம்ம வேர்புன்னு சொல்கிறது. ஓகே, இப்போ ஐ ஆஃபன் போகிறதுக்கு இங்கிலீஷில் கோ. ஐ ஆஃபன் கோ, நான் அடிக்கடி போவேன். எங்கே போவேன்? கோவிலுக்கு. I often go to temple. நான் அடிக்கடி என்ன பண்ணுவேன்? கோயிலுக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ இதையே நெகட்டிவ் சென்டென்ஸில் சொல்லலாம். நான் அடிக்கடி கோயிலுக்கு போகிறது இல்லைங்க, போகிறது இல்லை, இல்லை போக மாட்டேன், ரெண்டுமே ஒன்று தான். ஓகே, இப்போ பாருங்கள், ஐ சப்ஜெக்ட்டுக்கு அடுத்தது don't R doesn't. சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டோன்ட்டா டஸ்இன்ட்டா. இந்த இடத்துல ஐ வந்திருக்கிறதுனால நம்ம டோன்ட்டு தான் ஆட் பண்ண போகிறோம். I don't. டூவும் நாட்டும் சேர்ந்தது தான் don't. Okay, I don't often. I don't often go to temple. அவ்வளோதான், கோ டு டெம்பிள். இந்த இடத்துல நம்ம வந்து பாசிட்டிவ் சென்டென்ஸ் சொல்லும்பொழுது தான் நம்ம அந்த வேர்பு கூட எஸ்ஓ இல்லை இஎஸ்ஓ ஐஇஎஸ்ஓ ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும் சப்ஜெக்டை பொறுத்து. ஆனால் நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு அந்த கவலை உங்களுக்கு தேவையே இல்லை. வெறும் வேர்பை மட்டும் போட்டுக்கிட்டால் போதும். எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் வேர்பு ஒன்று தான். ஆனால் அதுக்கு பதிலாக எதை நம்ம நோட் பண்ணணும்? டோன்ட்டா டஸ்இன்ட்டா, இதை கட்டாயமாக நோட் பண்ணணும் நம்ம. ஓகே, நான் அடிக்கடி கோயிலுக்கு போவேங்கிறத I often go to temple. நான் அடிக்கடி கோயிலுக்கு போக மாட்டேன் அப்படிங்கிறத I don't often go to temple. Okay, next sentence. அடுத்து நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். அவள் அடிக்கடி அவளுடைய கையை கழுவா அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அது வந்து அவங்களுடைய ரொட்டீன் ஒர்க். அவங்க அடிக்கடி அவங்க கையை கழுவுவாங்க அப்படின்னு சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு யார் எழுதணும்? சப்ஜெக்ட்டு. சப்ஜெக்ட் யாருங்க? ஷீ. சப்ஜெக்ட்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. அடிக்கடி நம்ம இந்த சப்ஜெக்ட் சப்ஜெக்ட்னு பேசிகிட்டு இருக்கோம். சில எல்லாருக்கும் தெரியும், சில பேர் ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் சப்ஜெக்ட்னா என்னன்னா, இந்த சென்டென்ஸை யார் செய்கிறா, யாருக்கு முக்கிய, இந்த சென்டென்ஸ் யாரை பற்றி பேசுது, யாரை பற்றி பேசுது? அவளை பற்றி தான் பேசுது. ஓகே, அப்போ இங்கே அவளுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அவள் என்ன பண்ணுறா, அவள் அவளை பற்றி தான் பேசுகிறோம். அப்போ ஒரு சென்டென்ஸ் யாரை பற்றி பேசுது, இல்லை எந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசுதோ அதுதான் சென்டென்ஸு. இப்போ இந்த இடத்துல அவளை பற்றி தான் பேசுகிறோம். அப்போ அவள் தான் ச சப்ஜெக்ட். ஓகே, she often அடிக்கடி, she often அடிக்கடி அவங்க என்ன செய்வா? கைகளை கழுவா. அவள் வந்து என்ன வேலை செய்கிறாளோ அதுதான் வேர்பு. ஓகே, இப்போ she often கழுவுறதுக்குங்க இங்கிலீஷில் வாஷ். She வந்திருக்கிறதுனால வாஷ் கூட இஎஸ் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, she often washes, அவ கழுவா. எதை கழுவுவா? அவளோடைய கையை. அப்போ she often washes her hands. அவளோட கையை அவள் என்ன செய்வா? அடிக்கடி கழுவா, சுத்தமாக வச்சுப்பா அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ இதே சென்டென்ஸை அவளோட கையை அடிக்கடி அவள் கழுவ மாட்டா அப்படின்னு சொல்கிறோம், நெகட்டிவில் சொல்கிறோம். இப்போ பாருங்கள், ஷீ, ஷீக்கு அடுத்து நெகட்டிவ் சென்டென்ஸுங்கிறதுனால டோண்ட்டா டசின்ட்டா அதை பார்க்கணும். இப்போ இங்கே டோன்ட் வருமா டசின்ட் வருமா? வெரி குட், இந்த இடத்துல doesn't. Okay, she doesn't often. இந்த ஷீக்கும் ஆஃபனுக்கும் நடுவில் தான் நம்ம டசின்ட் ஆட் பண்ணுறோம். She doesn't, மற்ற எல்லாமே அப்படியே தான் வரும். ஆனால் அங்கே வேர்ப் மட்டும்தான் வரும், அங்கே இஎஸ்லாம் ஆட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. She doesn't often wash her hands. அவளோட கைகளை அவ அடிக்கடி சுத்தம் செய்ய மாட்டா அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ அடிக்கடி அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஆஃபன் அப்படிங்கிற அர்த்தம். இந்த ஆஃபனை வச்சு தான் இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம் சென்டென்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட், இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். அவர்கள் அடிக்கடி விளையாடுவாங்க, அவங்க அடிக்கடி விளையாடுவாங்க அப்படின்னு சொல்கிறோம். அவங்க வெளியில் அடிக்கடி விளையாடுவாங்க அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ இதில் யாரை பற்றி பேசுது? அவங்கள பற்றி தான் பேசுது. அப்போ சப்ஜெக்ட் யாருங்க? தே. ஓகே, தேய்க்கு அடுத்தது கட்டாயமாக ஆஃபன் ஆட் பண்ணணும். தே ஆஃபன், அவங்க வந்து என்ன வேலை செய்கிறாங்க? விளையாடுறாங்க. அப்போ இவங்க தான் இந்த இடத்துல வேர்பு ப்ளே. ப்ளேன்னா விளையாடுறது. ஓகே, விளையாடு அப்படின்னு அர்த்தம். தே ஆஃபன் ப்ளே, அவங்க அவங்க அடிக்கடி விளையாடுவாங்க அப்படிங்கிறத தே ஆஃபன் ப்ளே அப்படியே விட்டுடலாம். ஓகே, தே ஆஃபன் ப்ளே, வெளில விளையாடுவாங்க அப்படின்னா outside. They often play outside, அவங்க அடிக்கடி வெளியில் போய் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ இதையே நெகட்டிவ் சென்டென்ஸாக சொல்ல போகிறோம். அவங்க அடிக்கடி வெளிலலாம் போய் விளையாட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம். எப்படி சொல்லலாம்? தே, இந்த ஆஃபனுக்கும் தேய்க்கும் நடுவில் தான் don't R doesn't. இந்த இடத்துல don't. Very குட்ங்க. They don't often, they don't often play outside. அவங்க வெளியில் போயெல்லாம் அடிக்கடி விளையாட மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறோம். Okay, got it? Next sentence. அடுத்து நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். நான் அடிக்கடி பணத்தை தொலைச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறோம். நான் அடிக்கடி என்ன செஞ்சிருவேன்? பணத்தை தொலைச்சிருவேன். எப்படி சொல்லலாம்? உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இனிமேல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். I often தொலைக்கிறதுக்கு இங்கிலீஷில் லாஸ். ஐ ஆஃபன் லாஸ். நான் தொலைச்சிருவேன். எதை தொலைச்சிருவேன்? அடிக்கடி என்னுடைய பணத்தை தொலைச்சிருவேன். அப்போ என்னுடையங்கிற வார்த்தை வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பொதுவாக பணத்தை தொலைச்சிருவேன் அப்படின்னா I often lost sorry lose money lose money. Okay, நான் பணத்தை என்ன செஞ்சிருவேன்? அடிக்கடி தொலைச்சிருவேன். இப்போ இதே என்னுடைய பணம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம என்ன ஆட் பண்ணிக்கலாம்? My add பண்ணிக்கலாம். பொதுவாகவே என்கிட்ட பணம் இருந்ததுன்னா நான் தொலைச்சிருவாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம இதோடய முடிச்சுக்கலாம். I often lose money. Money பணத்தை என்ன செஞ்சிருவேன்? நான் தொலைச்சிருவேன் அடிக்கடி அப்படின்னு சொல்கிறோம். இதே இப்போ நெகட்டிவ் சென்டென்ஸில் சொல்ல போகிறோம். சொல்லுங்கள். ஐ வந்திருக்கிறதுனால don't. I don't often lose money. நான் அடிக்கடிலாம் பணத்தை என்ன செய்ய மாட்டேன்? தொலைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். அது ஏதோ ஒன்று, அது அடிக்கடி இங்கே வரும் அப்படின்னு சொல்ல போகிறோம். அது அடிக்கடி இங்கே வரும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ நம்ம வீட்டில் அனிமல்ஸ் வளர்க்குறோம். ம் அப்போ இப்போ ஒரு நாயே வளர்க்குறோம்னு வச்சுங்களேன். எங்கே நாயை காணோம்? அது போயிடும் எங்கேயாவது. அது என்ன செஞ்சிடும்? போயிடும். இல்லை வரும், அடிக்கடி இங்கே வரும். அது அங்கே போயிருக்கு, வரும். எப்போயாவது என்ன செய்யும் அது? எப்பயாவதுங்கிறது வேற, அடிக்கடி இங்கே வரும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த இடத்துல அது இட்டு, இட்டுன்னா அது இது ரெண்டுக்குமே இட்டு தான். ஓகே, it அடிக்கடி, ஆஃபன், it often. அது வந்து என்ன வேலை செய்யுது? வருது. It often come. நல்லா கவனிங்க. சப்ஜெக்டு he she இட்டுலாம் வந்தால் வேர்பு கூட எஸ்ஓ இல்லை இஎஸ்ஓ ஐஇஎஸ்ஓ ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல இந்த வேர்பு எஸ் மட்டும்தான் எடுக்கும். It often comes எங்கே வரும்? ஹியர். அது அடிக்கடி இங்கே வரும், அது அடிக்கடி இங்கே வரும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இதையே நெகட்டிவ் சென்டென்ஸ் சொல்ல போகிறோம். அது அடிக்கடிலாம் அங்கே வராது அப்படின்னு எப்படி சொல்லலாம்? It doesn't. இட்டு வந்திருக்கிறதுனால டஸ் தான் வரும். ஓகே, டஸ் கூட நாட்டு சேர்ந்தா டஸ்ன்ட். It doesn't come போடணுங்க, எஸ் ஆட் பண்ணிடக்கூடாது. It doesn't come here. அது இங்கே வராதுங்க, அது அடிக்கடிலாம் இங்கே என்ன செய்யாது? வராது அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ஆஃபனுங்கிற வேர்டுக்கு அடிக்கடி அப்படிங்கிற அர்த்தம், அடிக்கடி அப்படிங்கிற மீனிங் தான். அதை நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் பயன்படுத்திக்கலாம். ஒரு விஷயத்தை நம்ம அடிக்கடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆஃபனை பயன்படுத்திக்கலாம். நான் அடிக்கடி பண்ணுறதில்ல, செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆஃபனை பயன்படுத்திக்கலாம். ஓகே, உங்களுக்கான சென்டென்ஸ், நான் அடிக்கடி சினிமாவுக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறோம். நான் அடிக்கடி சினிமாவுக்கு போவேன் இல்லை செல்வேன், என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க. இதுக்கு நெகட்டிவ் சென்டென்ஸ். பாசிட்டிவ் சென்டென்ஸும் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி நெகட்டிவ் சென்டென்ஸுக்கும் ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.